இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று பனிரெண்டு இரண்டை நாம் வாசிக்கின்ற பொழுது, செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். மனுக்குலம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்பட்டால், அல்லது மனிதர்கள் குடும்பங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்பட்டால், கர்த்தர் அவர்களையும் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, செம்மையாய் நடந்தால் நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் பதினொன்று ஏழை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் நூற்று நாற்பது மூன்றை நாம் வாசிக்கின்ற போது, செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானவர்களாய், நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய முகம் நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியா ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தான், கர்த்தருக்கு பிரியமானதை செம்மையானதை செய்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் மேடைகளை அகற்றினான். மேடை என்று சொல்லுகின்ற பொழுது நாம் இன்னும் விக்கிரகத்தை குறித்தே நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே பலவிதமான மேடைகள் காணப்படலாம். பெருமை, மனமேட்டிமை, கோபம், வைராக்கியம், கசப்பு என்னும் வேர் போன்று நம்முடைய இருதயத்திலே தீமைகள் நிறைந்த ஒரு இருதயமாக, மேட்டிமை நிறைந்த ஒரு இருதயமாக நாம் காணப்படலாம். விதமான மேடைகள் நம்மை விட்டு அகற்றப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த எசேக்கியா ராஜா கர்த்தரையே நம்பினான். அவனைப் போல ஒரு ராஜாவும் கர்த்தரை நம்பவில்லை என்று கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் கற்பனைகளை கை கொண்டு நடந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையாய் காணப்பட்டால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தால் ஆண்டவருடைய முகம் உங்களை நோக்கி இருக்கிறது. அவர் சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்புகிறார். நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தின்படியே நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது உங்கள் கரத்தின் செயல்பாடுகளை எல்லாம், உங்கள் வியாபார ஸ்தலத்தை எல்லாம் கர்த்தர் நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். பணியிலே உங்களுக்கு உயர்வையும் மேன்மையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் செம்மையாய் காணப்படுவோம். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்படட்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். யாரெல்லாம் உம்முடைய பார்வைக்கு செம்மையாய் காணப்படுகிறார்களோ அவர்களை நீர் நன்றாய் ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்துகிறீர். நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் சென்ற இடமெல்லாம் நீர் அனுகூலமாக்கி கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பார்வைக்கு நாங்கள் செம்மையானவர்களாக, நல்ல இருதயம் உடையவர்களாக, நல்ல ஔஷதங்களை பற்றி கொண்டவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்த உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.